பாதுகாப்பு நிபுணராக இருக்கக்கூடிய யோஷி இன்றைக்கு ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார் இஸ்ரேலுடைய ஊடகங்களுடைய தலைப்பு செய்தியாக வந்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான அறிக்கை இது அந்த அறிக்கையில் அவர் என்ன சொல்றாருன்னு சொன்னா இந்த யுத்தம் வெறுமனே இரண்டு வாரங்கள் பதினைந்து நாட்களில் முடியும் என்றுதான் எதிர்பார்த்தது ஆனால் இனிமேல் இந்த யுத்தத்திற்கு காலக்கெடு நிர்ணயிக்க முடியாது என்கிற நிலை ஏற்பட்டிருக்கிறது இப்ப நிலைமை எப்படி தெரியுமா காசா

அன்பிற்கினிய சகோதர சகோதரிகள் என மனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீனத்தினுடைய காசா மீதான இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு ராணுவத்தினுடைய தாக்குதல்கள் ஆரம்பிக்கப்பட்டு இன்றோடு அறுநூற்றி இருபத்தி நான்காவது நாளை நாம் கடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் பாலஸ்தீனத்தின் மீதான தாக்குதல்கள் தற்போது யமன் வரை நீண்டு அதே நேரத்தில் ஹஸ்புவாக்களுடனான சண்டைகளாக மாறி இப்பொழுது உச்சகட்டமாக ஈரானுடனான சண்டையாக மாற்றம் பெற்றிருக்கிறது ஈரானுக்கும் இஸ்ரேலுக்குமான சண்டைகள் நடைபெற்று வரக்கூடிய அதே நேரத்தில் ஹாசாவுக்குள்ளும் ஸ்ரேலி ஆக்கிரமிப்பு ராணுவத்தினுடைய தாக்குதல்கள் தொடர்கிறது அதற்கு பதிலடியாக பாலஸ்தீன ராணுவத்தினுடைய பதிலடி தாக்குதல்களும் தொடர்ந்து நடைபெற்று வருவதை நாம் அவதானிக்க முடிகிறது குறிப்பாக இன்றைக்கு கடந்த இருபத்தி நான்கு மணி நேரங்களுக்குள்ளாக இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு ராணுவம் நடத்தியிருக்கக்கூடிய தாக்குதல்கள் இருபத்தி ஆறு அப்பாவிகள் காசாவுக்குள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் ஷகீதாகி இருக்கிறார்கள் அல்லாஹுடைய தியாகத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் அவர்களுடைய அந்தஸ்தை கொடுக்க வேண்டும் நினைவிக்காத பட்சத்தில் அவர்கள் அதற்கு தகுதியானவர்களாக மாறுவார்கள் என்கிற நம்பிக்கையோடு அல்லாவிற்கு

மூன்று இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு ராணுவத்தைச் சேர்ந்தவர்களை கொண்டிருப்பதாக பாலஸ்தீன விடுதலை ராணுவம் வெளியிட்டிருக்கக்கூடிய செய்திகள் வெளியாகியிருக்கக்கூடிய இருக்கக்கூடிய அதே நேரத்தில் இஸ்ரேலுடைய மூன்று ராணுவ வெஹிக்கிள்களை தாக்கி இருப்பதான செய்திகளையும் பாலஸ்தீன விடுதலை இராணுவம் வெளியிட்டிருக்கிறது அந்த தாக்குதல்களிலும் நான்கு பேர் கொல்லப்பட்டிருப்பதாகவும் மற்றவர்கள் படுகாயம் அடைந்திருப்பதாகவும் அவர்களுடைய ஹெலிகாப்டர் மூலமாக காயப்பட்டவர்களும் மரணித்தவர்களுடைய சடலங்களும் கொண்டு செல்லப்பட்டதாகவும் பாலஸ்தீன விடுதலை இராணுவம் இன்றைக்கு தன்னுடைய அறிக்கையில் தெரிவித்திருக்கிறது மொத்தம் ஏழு பேர் இன்றைக்கு பாலஸ்தீனத்திற்குள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் இஸ்ரேலிய இராணுவத்தைச் சேர்ந்தவர்கள் எனவே இஸ்ரேலிய இராணுவம் தற்போது காசாவுக்குள்ளும் அடிவாங்கி கொண்டிருக்கிற அதே நேரம் மிக கடுமையான தாக்குதல்களை எதிர்கொண்டு வருகிறது ஈரான் மூலமாக என்கிற செய்திகளை நம்ம பார்த்து வர்றோம் இன்றைக்கு இதுவரை வெளியாகி இருக்கக்கூடிய தகவல்கள் பிரகாரம் பல செய்திகள் இன்றைக்கு வெளியாக இருக்கிறது குறிப்பாக இஸ்ரேலுடைய பாதுகாப்பு நிபுணராக இருக்கக்கூடிய யோஷி மெல்மன் இன்றைக்கு ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார் இஸ்ரேலுடைய ஊடகங்களுடைய தலைப்பு செய்தியாக வந்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான அறிக்கை இது அந்த அறிக்கையில் அவர் என்ன சொன்னா இந்த யுத்தம் வெறுமனே இரண்டு வாரங்கள் பதினைந்து நாட்கள் முடியும் எதிர்பார்த்தது ஆனால் இனிமேல் இந்த யுத்தத்திற்கு காலக்கெடு நிர்ணயிக்க முடியாது என்கிற நிலை ஏற்பட்டிருக்கிறது கணிப்பு தவறாகி இருக்கிறது இதனை நான் ஆரம்பத்திலேயே மீண்டும் மீண்டும் சொன்னேன் நீங்கள் ஈரானை தாக்கக்கூடாது இந்த யுத்தம் தொடர்ந்து இழுபடக்கூடிய ஒரு யுத்தமாக மாறிவிடும் நீங்கள் நினைக்கிற அளவு பலவீனமான நிலையில் இரான் இல்லை என்று திரும்ப திரும்ப நான் சொன்னேன் ஆனால் யாருமே காதில் வாங்கல என்று சொல்லி இன்னைக்கு

எச்சரிக்கை சொல்லக்கூடியவர்களின் கருத்துக்களையும் கவனத்தில் கேளுங்கள் என்கிறார் யோஷி மெல்மேன் எனவே இன்றைக்கு இஸ்ரேலுக்குள்ளே ஏற்பட்டிருக்கக்கூடிய நிலை எப்படி இருக்குன்னு கேட்டா தேவையில்லாமல் ஈரானோட முட்டிக்கொண்டீங்க எனவே இப்ப வாங்கி கட்டிக்கிட்டு இருக்கிறோம் என்பதை அத்தனை பேரும் உணர்கிறார் அதே நேரம் ஆயிரக்கணக்கானவர்கள் கடல் வழியாக குறிப்பாக அஷ்டோத் அஷ்கலான் ஆகிய பகுதிகளில் இருந்து கடல் மார்க்கமாக சுமார் ஐயாயிரம் டாலர்களுக்கு மேலே பணம் செலுத்தி தப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள் இஸ்ரேலியர்கள் என்கிற செய்திகள் இன்றைக்கும் மகிழ்ச்சியாக வெளியாகி இருக்கிறது உண்மையிலேயே அவர்கள் அகதியாக்கப்படுவதில் இங்கு யாருக்கும் கவலை கிடையாது ஏன் கவலை கிடையாதுன்னா அவங்களுடைய நாடு கிடையாது உண்மையிலேயே பாலஸ்தீனம் என்கிற பெருபூமியை ஆக்கிரமித்து உண்டாக்கப்பட்ட நாடு இஸ்ரேல் உலகத்தில் பல நாடுகளும் தாங்கள் சுதந்திரம் பெற்ற நாடுகளாக செயல்பட்டுக் கொண்டிருக்கும் போது பாலஸ்தீனம் என்கிற நாட்டை ஆக்கிரமித்து இஸ்ரேல் என்கிற ஒரு நாட்டை உருவாக்கி அந்த நாடு சுதந்திர தேசமாக அவர்கள் வைத்துக்கொண்டு எந்த நாட்டுக்குள் இன்னொரு நாட்டை ஆக்கிரமித்து உருவாக்கினார்களோ அந்த நாட்டை இன்றைக்கும் அடிமையாக வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் எனவே பாலஸ்தீனம் பாலஸ்தீன மக்களுக்கு சொந்தமானது பாலஸ்தீனத்தை அபகரித்து குடியேறிய இஸ்ரேலியர்கள் தற்போது வெளிநாடுகளுக்கு தப்பி ஓடுகிறார்கள் என்பதுதான் யதார்த்தபூர்வமானது இதுவரைக்கும் கிட்டத்தட்ட இருநூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் இஸ்ரே இஸ்ரேலை விட்டு வெளியேறி இருப்பதாக சொல்லப்படுகிறது இந்த இருநூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள்ல நாலாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் இருக்கலாம் என்று இஸ்ரேலுடைய ஊடகங்கள் தகவல் சொல்கிறது எனவே இவ்வளவு அதிகமானவர்கள் தற்போது இஸ்ரேலை விட்டு வெளியேறி கொண்டிருக்கிறார்கள் நடப்பதெல்லாம் நல்லதாகவே நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நம்ம புரிய வேண்டியிருக்கிறது காசா மக்கள் வடக்கு காசாவில் இருந்து தெற்கு தெற்கு காசாவில் இருந்து காசாவுல இருந்து ஒவ்வொரு நாளும் அலைக்கழிக்கப்பட்டார்கள் அகதிகளாக வெளியேற்றப்பட்டார்கள் இப்பொழுது குண்டு விழுமோ இன்னும் கொஞ்ச நேரத்தில் குண்டு விழுமோ என்று பயந்து பயந்து இருந்தார்கள் இப்ப நிலைமை எப்படி இருக்குது தெரியுமா காசா மக்கள் இதையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க எப்படியெல்லாம் எங்களை ஓட விட்டார்களோ அதே மாதிரி அவர்களை ஓடவிட்டு பெருமகிழ்ச்சி அவர்களுக்கு இல்லாமல் இல்லை என்பதையும் நம்ம அதே நாங்கள் மிகவும் சிக்கலான ஒரு யுத்தத்தில் மாட்டிக்கொண்டிருக்கிறோம் என்கிறது ஐடி ஊடக பேச்சாளர் இன்றைக்கு விடுத்திருக்கக்கூடிய அறிக்கையை பல ஊடகங்களும் வெளியிட்டு அதில் ஐடி ஊடக பேச்சாளர் சொல்லக்கூடிய செய்தி என்னன்னா ஐஆர்ஜி குது ஆயுத பரி மாற்ற பிரிவின் தளபதியை நாங்கள் கொண்டிருக்கிறோம் ஒரு லிஸ்ட சொல்றாங்க ஆரம்பத்தில் கொல்லப்பட்ட ஐந்து பேர் தவிர்த்துட்டு லிஸ்ட்டை சொல்றாங்க இரண்டாவதாக இரானுடைய ஐஆர்ஜிசினுடைய காவல் படை போலீஸ் பிரிவினுடைய ட்ரோன் அமைப்பின் தளபதிகளில் ஒருவரை நாங்கள் கொண்டிருக்கிறோம் அதே மாதிரி ஸ்பான்லில் இருக்கக்கூடிய அணுசக்தி நிலையங்கள் மீதான எங்களுடைய தாக்குதல்களை நாங்கள் தீவிரப்படுத்தி இருக்கிறோம் இப்படியெல்லாம் நாங்க வெற்றிகள்னு சொல்லி சொல்றாங்க இதெல்லாம் அவங்க கண்ட வெற்றிகள்னு அதை பலமுறை சொல்றாங்க இஸ்பகானுக்கு நீ ஐயாயிரம் அடித்தாலும் எங்களுக்கு பிரச்சனை கிடையாது அங்க ஒண்ணுமே கிடையாது எல்லாத்தையும் சேஃப்டி பண்ணிட்டோம் என்று சொல்லியிருக்கக்கூடிய நேரத்தில் இந்த வெற்றிகளை எல்லாம் நாங்கள் சுவீகரித்திருக்கிறோம் இஸ்ரேலுடைய வரலாற்றில் ஆனால் இப்படி ஒரு சிக்கலான யுத்தத்தை நாங்கள் சந்தித்ததில்லை கட்டுமையான ஒரு யுத்தத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறோம் ஈரானுடைய அச்சுறுத்தலை நீக்க வேண்டும் என்று சொன்னால் நாங்கள் பல நோக்கங்களை அடைய வேண்டியிருக்குது சாதாரணமான விஷயம் இல்லை என்று சொல்ல இன்றைக்கு ஐடிஎஃப் இஸ்ரேலி டிஃபென்ஸ் ஃபோர்சஸ் என்று சொல்லக்கூடிய இஸ்ரேலுடைய டயப்ப ஃபோர்சஸ் இப்படி ஒரு செய்தியை சொல்லி இருக்கிறது இதை படித்து படித்து சொன்னாங்க தேவைக்கில்லாத வேலைன்னு கேட்காம இன்றைக்கு போய் முட்டி மோதிட்டு இது சின்ன யுத்தம் இல்லை பெரிய யுத்தம் அப்படிங்கிறாங்க ஆள் பார்க்குறதுக்கு தாண்டா அசால்ட்டாக இருந்தாங்க இப்போ வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்கிறத நம்ம பார்க்க முடிகிற அதே நேரத்தில் ஈரானை தாக்குவதற்கு எதிராக ட்ரம்ப்புக்கு நெருக்கமானவர்கள் அவருக்கு பல எச்சரிக்கைகளை விடுத்திருப்பதான செய்திகள் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது குறிப்பாக ஏபிசி நியூஸ் ஏஜென்சி இந்த செய்திகளை வெளியிட்டிருக்கிறது இன்றைக்கு வெளியாக இருக்கக்கூடிய தகவல் பிரகாரம் ட்ரம்ப் ஈரை தாக்குவதற்கு இராணுவ விருப்பம் ஒன்றை நாடுவதற்கு இருந்தார் இராணுவ ரீதியிலான ஒரு தாக்குதலை நடத்துவதற்கு இருந்தார் அப்படி தாக்குதலை ராணுவ ரீதியாக ஆரம்பித்தால் அசாதாரண பலத்தோடு நாம் களம் இறங்க வேண்டி வரும் ஈராக்ல இறங்கின மாதிரி இறங்க முடியாது ஆப்கானிஸ்தானில் இறங்கின மாதிரி இறங்க முடியாது வியட்நாமில் இறங்கின மாதிரி இறங்க முடியாது அல்லது மற்ற மற்ற ஊர்கள் எப்ப இறங்குவோம்ல இந்த மாதிரியெல்லாம் இறங்க முடியாது ஒரு அசாதாரண பலம் நமக்கு இருக்க வேண்டும் காரணம் என்னென்னு சொன்னால் நம்ம ஈரான் தாக்குறது மட்டுமில்லை அங்கே இருக்கக்கூடிய விவகாரம் நம்முடைய ஐம்பதாயிரம் ராணுவம் மிடில் லிஸ்ட்டில் இருக்கிறாங்க எல்லா அரபு நாட்டிலையும் ஐம்பதாயிரம் அமெரிக்க ராணுவம் இருக்கிறது அமெரிக்காவினுடைய நிறைய விமானங்கள் போர் விமானங்கள் கப்பல்கள் என்று பலதும் இருக்கிறது எனவே நம்ம களம் இறங்குறதாக இருந்தால் ரெண்டில் ஒன்றை முடிவெடுத்து தான் உள்ளே இறங்கணும் என்று சொல்லி எச்சரிக்கை செய்திருப்பது மட்டுமல்லாமல் இரானுடைய அணுசக்தி நிலையங்கள் மீதான அமெரிக்காவினுடைய தாக்குதல் நடத்தப்படுவது என்பது மிக மிக ஆபத்தான தவறானது என்று சொல்லி டொனால்ட் ட்ரம்ப்புக்கு அவருக்கு மிக நெருக்கமானவர்கள் எச்சரிக்கை செய்திருக்கிறார்களாம் அதிலும் குறிப்பாக டொனால்டு ட்ரம்ப்பினுடைய மிக நெருங்கிய நண்பர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய ஸ்டீவ் பேனன் இன்றைக்கும் கடுமையான எச்சரிக்கையை ட்ரம்ப்புக்கு கொடுத்திருக்கிறார் அவர் கூடுதலாக சொல்லும் என்ன சொல்லியிருக்கிறார் கேட்டால் இஸ்ரேலுடைய உளவுத்துறையை நம்ப வேண்டாம் இஸ்ரேலுடைய மொசாது சொல்லுகிற தகவல்களை நம்பாதீங்க இவ்வளவு நாளா இரான் அது இல்லை இது இல்லை அப்படி இல்லை இப்படி இல்லைன்னு நம்மளை ஏமாத்தி இப்ப இப்போ அடி உலகில் தான் தெரியுது நம்ம எதிர்பார்க்காத ஆயுதத்தெல்லாம் அவங்க வச்சுக்கிட்டு இருக்காங்க எனவே இனியும் மொசாத நம்பாதீங்க என்று சொல்லி டொனால்டு ட்ரம்ப்பினுடைய நெருங்கிய நம்பிக்கையான நண்பராக இருக்கக்கூடிய ஸ்டீவ் பேனன் இன்றைக்கு அவருக்கு அட்வைஸ் பண்ணியிருப்பதான செய்திகளை ஏபிசி நெட்ஒர்க் வெளியிட்டிருக்கிறது மட்டுமல்லாமல் பங்கர் பஸ்டர் குண்டுகளை திட்டமிட்டபடி நீங்கள் போடும்போது அவை செயல்படாமல் போனாலும் மிகப்பெரிய ஆபத்து செயல்பட்டாலும் மிகப்பெரிய ஆபத்து செயல்பட்டு அது குண்டு போய் வெடிச்சா கூட ஈரானுக்கு எதுவும் நடக்க போகிறது ஈரானுடைய யுரேனியத்தை நீங்கள் அழிக்க முடியாது ஏன்னா அது எண்பது மீட்டருக்கு கீழே இருக்குது நீங்கள் அறுபது வரை தான் போக முடியும் எனவே முடியாத ஒன்றை பேருக்கு போய் ஏன் செய்யணும் என்று சொல்லி நாங்கள் அமெரிக்க அதிபருக்கு அவருக்கு நெருக்கமான மிக நெருங்கிய நண்பர் ஸ்டீவ் பேனன் இன்றைக்கு எச்சரிக்கை செய்திருப்பதான செய்திகள் வெளியாகியிருக்கக்கூடிய நேரத்தில் தான் அமெரிக்கா என்ன செய்கிறது அமெரிக்கா அதிபர் என்ன செய்கிறார் என்பது ஒரு குழப்பமான நிலையாகவே இருக்கு அமெரிக்கா அதிபரை பொறுத்தவரை இந்த டூ வீக் எதுக்காக என்கிற கேள்வியும் இருக்கிறது ஏன்னா நடவடிக்கைகளை பார்க்கும் போது மத்திய கிழக்கில் மிடில் கண்ட்ரிகளில் இருக்கக்கூடிய அமெரிக்காவினுடைய விமானங்கள் பேசஞ்சர் ஃப்ளைட்டுகள் அதே போன்ற கப்பல்கள் இராணுவ கப்பல்கள் எல்லாமே வேறு வேறு திசைக்கு நகர்த்தப்படுகிறது அமெரிக்காவில் இருக்கக்கூடிய விமானங்கள் மத்திய கிழக்கு கொண்டு வருவதற்கு நெருக்கமாக யூரோப் கண்ட்ரிகளுக்கு மாற்றப்படுகிறது <lightweight> மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய அவர்களுடைய பல வளங்கள் மத்திய இருந்து வெளிநாட்டுக்கு கொண்டு செல்லப்படுகிறது அதுக்கான காரணமாக எது இருக்கலாம் என்று சொன்னால் மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய அவர்களுடைய பல வளங்கள் மத்திய கிழக்கில் இருந்து வெளிநாடுகளுக்கு கொண்டு செல்லப்படுகிறது ஏன்னா ஈரான் மேலே தாக்குதல் நடத்துகிற திட்டம் போலேயே தெரியுது அவங்களுடைய விமானங்கள் யூரோப் வரைக்கும் கொண்டு வரப்படுவது அதே நேரத்தில் இங்கே இருக்கக்கூடிய வளங்கள் எல்லாம் வெளியேற்றப்படுவது பெரிய பெரிய கப்பல்களை எல்லாம் வெளியேற்றிக்கிட்டு இருக்கிறாங்க மத்திய கிழக்கில் இருந்து அந்த கப்பல்கள் வெளியேற்றப்படுவதை எதை நமக்கு உணர்த்துதுன்னு சொன்னால் அவர்களுடைய கப்பல்களை பாதுகாப்பதற்கான ஏற்பாடுகளை செய்வதாக தெரிகிறது சில பேர் கேட்டாங்க அமெரிக்கா அவங்களுடைய ராணுவ கப்பல்களை ராணுவ கப்பலை எல்லாம் வெளியேற்றல ராணுவம் சாராத பேசஞ்சர் ஃப்ளைட் வச்சுருப்பாங்க ராணுவத்துக்கு சம்மந்தமில்லாத அதிகாரிகள் பயன்படுத்தக்கூடிய விமானங்கள் வச்சுருப்பாங்க இந்த மாதிரி ஒரு தாக்குதல் நடத்தப்பட்டால் நஷ்டத்தை குறைக்கிறதுக்காக அப்படியான ஐட்டங்களை எல்லாம் வெளியேற்றுக் கொண்டிருக்கிறார்கள் எனவே அமெரிக்கா எந்நேரமும் ஒரு யுத்தத்திற்கு தயாராகிறது டூ வீக்கு அப்புறம் அடிங்கண்டு அதிபர் சொன்னார்னா அடிப்பாங்க அடிக்காதீங்கன்னு சொன்னாங்கன்னா அடிக்க மாட்டாங்க இப்படியான ஒரு நிலைக்கு அவர்கள் தள்ளப்பட்டிருக்கிறார்கள் என்கிற நிலையில தான் டியாகோ கார்ஷியா விமான நிலையத்துக்கு ஜூன் பத்தொன்பது முதல் அமெரிக்காவினுடைய பி பிப்டி டூ குண்டு வீச்சு விமானங்கள் வந்திறங்கி இருப்பதை அல் ஜசீரா இன்றைக்கு உறுதிப்படுத்துகிறது அல் ஜசீரா இன்றைக்கு சேட்டலைட் புகைப்படத்தோட சில செய்திகளை வெளியிட்டிருக்கிறாங்க அதில் நீங்கள் பார்த்தீங்க டியாகோ கார்ஷியா இதுதான் அங்கே வந்து அவர்களுடைய பி பிப்டி டூ விமானங்கள் இருக்கக்கூடிய காட்சிகள் தான் இங்கே அல் புகைப்படத்தை நான் உங்களை காட்டிக்கிட்டு இருக்கிறேன் பி ஃபிஃப்டி டூ விமானங்கள் இருக்கிறது இந்த பி ஃபிஃப்டி டூ விமானங்கள் இஸ்ரேலிட்ட கிடையாது உலகத்திலே அமெரிக்கா மட்டும்தான் இருக்குது இந்த விமானத்துல தான் அந்த பங்கர் பஸ்டர் இரானுடைய அணு தயாரிக்க யுரேனியம் சரிவிட்டுகிற அந்த இடத்துக்கு இவங்க அட்டாக் பண்ணுவாங்க எண்பது மீட்டருக்கு மேலே போக வேண்டி இருக்கிறது இல்லை அதில் அறுபது மீட்டர் வரைக்கும் போகிற அந்த குண்டை இந்த விமானங்கள் மூலமாகத்தான் போட முடியும் என்று சொல்லப்படுகிறது எனவே அந்த டியாகோ கார்ஷியாவுக்கு வந்திருக்கக்கூடிய காட்சிகளை அல் ஜசீரா இன்றைக்கு காட்டுகிற அதே நேரத்தில் நீங்க பார்க்கலாம் டியாகோ கார்ஷியா எங்க இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா ஈரான் இங்க இருக்குது இங்க பாருங்க பகுதிகளை நீங்க பார்க்க முடியும் இதெல்லாம் சவுதி உள்ளிட்ட மற்ற அரபு நாடுகள் டியாகோ கார்ஷியா இந்த இடத்துல இருக்குது அதாவது இந்திய இலங்கைக்கு கீழே இங்க கொஞ்சம் லாங்ல வரணும் இங்க தான் டியாகோ கார்சியா இருக்கு இன்னும் ஜூம் பண்ணி நீங்க பாத்தீங்கன்னா இதுதான் டியாகோ கார்சியா டியாகோ கார்சியாவில் அமெரிக்காவினுடைய விமானப்படை தளம் இங்க தான் இருக்கு சின்ன தீவு அந்த தீவு பிரிட்டிஷுக்கு சொந்தமான தீவு ஆனா அமெரிக்கா தான் அவர்களுடைய முழு வேலைகளையும் அங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க இங்க நீங்க பார்க்கலாம் டியாகோ கார்சியாவினுடைய கூகுள் மேப்பை தான் நான் காட்டுறேன் இந்த கூகுள் மேப்ல நீங்க பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விமானமும் இல்லை இந்த இடத்துல மட்டும் ரெண்டு விமானங்கள் இருக்கிறது இது நார்மல் ஃபிளைட்ஸ் வேற முக்கியமான ஃபிளைட்ஸ் கிடையாது ஏற்கனவே நம்ம பார்த்த அல்ஜசிரா இந்த புகைப்படத்தை பாத்தீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய பி B52 விமானங்கள் விமானங்கள் நீங்க பார்க்கலாம் 1, ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு எட்டு பி ஃபிஃப்டி டூ விமானங்கள் இந்த தளத்தில் தற்போது வந்திருக்கக்கூடிய காட்சிகளை அல் ஜசீரா ஒளிபரப்பி இருக்கிறது ஆனால் நம்ம எடுக்கக்கூடிய இந்த கூகுளுடைய மேப் வந்து அது அப்டேட்ல இந்த புகைப்படங்களை காட்டல பழைய புகைப்படத்தை தான் காட்டிக்கொண்டிருக்கிறது இருக்கிறது இதுதான் டியாகோ கார்சியாடைய விமான நிலையம் இங்கே அப்போ இருக்கலை இப்போ அவர்களுடைய பி ஃபிஃப்டி டூ விமானங்கள் வந்து இறங்கி இருக்கிறது குறிப்பாக இந்த விமானங்களில் அந்த பங்கர் பஸ்டர் பாம் போடக்கூடிய அப்போ எதுக்கு டியாகோ கார்சியாவுக்கு கொண்டு வந்தாங்கிற ஒரு கேள்விக்கு மத்தியில் இன்னொன்னே நம்ம புரிஞ்சுக்கிறோம் என்னென்னு கேட்டால் இருக்கக்கூடிய ஆயுதங்களை கொண்டு ஈரான் வைத்திருக்கக்கூடிய பேலிஸ்டிக் மிசைஸை கொண்டு ஈரான் இங்கிருந்து அரபு நாடுகளுக்கு மட்டுமில்ல அரபு நாடுகள் இருக்கக்கூடிய அமெரிக்காவுடைய தலங்களுக்கு மட்டுமில்ல தாக்கலாம் அவங்க இங்கிருந்து நேரடியாக வரைக்கும் தாக்குகிற ஆயுதங்களும் அவர்களிடத்தில் இருக்கிறது எனவே இந்த B52 டூ விமானங்கள் தாக்குதல் நடத்துகிற அதே நேரம் அந்த படைத்தளத்துக்கும் அவர்கள் தாக்குதல் நடத்துகிற அளவுக்கு அவர்கள் தேவையான ஆயுதங்களை செய்து வைத்திருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் இன்றைக்கு நம்ம பார்க்க முடிகிற அதே நேரத்தில் போர் விமானங்கள் உட்பட மேலதிக போர் விமானங்கள் உட்பட பி பிப்டி டூ குண்டுவீச்சு விமானங்கள் அதனுடைய இரண்டு படைப்பிரிவுகள் மிஷோரியில் இருக்கக்கூடிய வைட்மேன் விமானத்தளத்தில் இருந்து அவருடைய வைட்மேன் விமானத்தளத்தில் இருந்து பசுபிக் தீவாக இருக்கக்கூடிய குவாமை நோக்கி வந்து கொண்டிருப்பதாக செய்திகள் இன்றைக்கு வெளியாகிக் கொண்டிருக்கிறது இங்க நீங்க பார்க்கலாம் ஈரான் இங்கே இருக்கிறது இந்த இடத்துல டியாகோ கார்ஷியா இருக்கிறது இந்த இடத்துல இந்த இடத்துக்கும் பி விமானங்கள் வந்து கொண்டிருக்கிற அதே நேரத்தில் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பசுபிக் தியூவில் இருக்கக்கூடிய குவாம் ஐலேண்ட் இருக்குது இந்த இடத்திலும் அமெரிக்காவினுடைய போர் விமானங்கள் தற்போது வந்திருக்கிறது என்ன விஷயம்னு கேட்டால்

அமெரிக்கா சண்டைக்கு வருமா வராதான் பிப்டி பிப்டி எப்பயும் இருக்குது வரலாம் வராமலும் இருக்கலாம் ஆனால் ஆயுத நகர்த்தல்களை பார்க்கும்போது சண்டைக்கு தயாராகுவது தெரிகிறது அரபு நாடுகளும் அதுக்கு தயாராக ஏதோ ஒன்று நடக்கப் போகுது என்று சொல்லி தெரிஞ்ச தான் எண்ணெய் ஏற்றுமதியை அரபு நாடுகள் அதிகரித்திருப்பதான செய்திகள் இன்னைக்கு வந்திருக்கு ஏன்னா அட்டாக்குன்னு வந்துருச்சுன்னா எண்ணெய் ஏற்றுமதி அந்த ஏற்கனவே நம்ம ஹொர்மூசை எல்லாம் அவங்க மூடிட்டாங்கன்னு சொன்னால் சிக்கலா போயிடும் இப்போ உடனடியாக நிறைய எண்ணெய் ஏற்றுமதி வேலைகளை செய்கிற செய்திகளும் வெளிவந்திருக்கக்கூடிய அதே நேரத்தில் சேனல் டுவெண்ட்டி இஸ்ரேலுடைய ஊடகம் வெளியிட்டிருக்கக்கூடிய செய்திகளில் ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட இஸ்ரேலியர்கள் நாட்டுக்குள் வர முடியாமல் வெளிநாடுகளில் சிக்கி தவிக்கிறார்கள் என்கிற செய்திகளையும் வெளியிட்டிருக்கிறது இன்றைக்கு இஸ்ரேல் ஈரான் மேலே நிறைய தாக்குதல்களை நடத்தியிருக்கிறாங்க குறிப்பாக வான்வழி தாக்குதல்களால் அஹ்வாஸ் ஆம்புலன்ஸ் மையம் மொத்தமாக அளிக்கப்பட்டிருக்கிறது ஈரானுடைய அஹ்வாஸ் சிட்டியில் இருக்கக்கூடிய மருத்துவ மையம் மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழகத்தோடு இணைந்த அது மொத்தமாக இன்றைக்கு டிஸ்ட்ராய் பண்ணிருக்கிறாங்க அதனுடைய காட்சியில் நம்முடைய டெலிகிராம் சேனல்லையும் நம்ம வெளியிட்டிருக்கிறோம் ஒன் ஒன் ஃபைவ் அங்கே ஆம்புலன்ஸை கூப்பிடணும்னா ஒன் ஒன் ஃபைவ் கடிச்சா ஆம்புலன்ஸ் வரும் அந்த மையத்தை தான் இன்றைக்கு இஸ்ரேல் அளித்திருக்க இருக்கிறது அதனுடைய முழுமையான பகுதிகளும் அளிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது ஈரானோட இராணுவத்தோட மோதுவாண்டு பார்த்தா வளம மாதிரி காசாவிலவே எப்படி அப்பாவிகளுக்கு மருத்துவமனைக்கு மடித்தாங்களோ அதே வேலையை செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க அது தவிர ஈரானுடைய கர்மன்ஷா மாகாணத்தில் இன்றைக்கு இஸ்ரேலிய தாக்குதல் விமானங்கள் நடத்தியிருக்கக்கூடிய தாக்குதல்களில் மூன்று மருத்துவமனைகள் குண்டு வீசி அளிக்கப்பட்டிருக்கிறது தாக்குதலுக்குள்ளாகி இருக்கிறது ஆறு அம்பியூலன்ஸுகள் அந்த இடத்துல மூன்று மருத்துவமனைகளில் ஆறு அம்பியூலன்ஸுகளும் அளிக்கப்பட்டிருக்கிறது ஈரானுக்கு சொந்தமான அம்பியூலன்ஸ் ஹெலிகாப்டர் ஹெலிகாப்டர் ஒன்றும் இன்றைக்கு குண்டு தாக்குதலுக்கு இலக்காகி இருக்கிறார் அதே நேரத்தில் ரெண்டு மருத்துவ பணியாளர்களும் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகள் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறார் அதே போன்று இஸ்ரேலுடைய விமானப்படை ஈரான்ல இருநூறுக்கும் மேற்பட்ட தரையிலிருந்து தரைக்கு தாக்கக்கூடிய ஏவுகணைகளை அளித்திருப்பதாக இன்றைக்கு இஸ்ரேல் அறிவித்திருக்கிறது மொத்தமாக அவங்க இருநூறு ஏவுகணைகளை அழிச்சிருக்கிறாங்களா இப்ப ஒரு யோகை பாருங்களேன் என்னன்னா ரெண்டாயிரம் பேலிஸ்டிக் ஏவுகணைகள் ஈரானிடத்தில் இருப்பதாக சொல்கிறார்கள் பாதியை அழிச்சிட்டதாக இத்தனை நாள் சொன்னாங்க அப்ப ஆயிரத்தை அழிச்சுட்டாங்க அர்த்தம் நானூறு மிசைல் எங்க மேல ஈரான் அடிச்சிருக்கு அதுல நானூறு கழிச்சிங்க அறுநூறு அறுநூறு மிசைல்ஸ் தான் அவங்ககிட்ட இருக்குதுன்னு அர்த்தம் இதுதான் இவ்வளவு நாட்களாக அவர்கள் சொல்லி வந்த செய்தி ஆனா இன்னைக்கு என்ன சொல்றாங்கன்னா நாங்க மொத்தம் இருநூறு அழிச்சிருக்கிறோம்னாங்க ரெண்டாயிரத்துல இருநூறு பாதியா அல்லது பத்தில் ஒரு மடங்கா அப்படியே அழிச்சாலும் ரெண்டாயிரம் பெலிஸ்டிக் இருக்குதுன்னா இருநூறு அழிச்சிருக்கிறீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூறு இருக்குதுன்னு அர்த்தம் அதுல நானூறு உங்க மேல அடிச்சிருக்கிறான் சொல்லி சொன்னா அப்பவும் ஆயிரத்தி நானூறு இருக்குதுன்னு அர்த்தம் அப்ப என்னன்னா செய்திகளை மக்களுக்கு மாறி மாறி பச்சை பொய் இவங்க இந்த அதாவது பிறவியிலேயே இருக்கக்கூடிய இந்த ஜியோனிஸ்ட்கள் என்னாலே எடுக்க முடியாத கடைஞ்செடுத்த தார்ப்பாயில் வடிகட்டினா பொய் இவங்க அதனால தான் இந்த செய்தியில் சொல்லிட்டு இருக்கிறாங்க இன்னைக்கு பாதி இருநூறாக மாறி இருக்குது இருநூறு நாள் பாதி பாதி இன்னீங்க ஆவம் வச்சிருக்க வேணும் வருஷ கணக்கைகளுக்கு யுத்தம் பண்றதுக்கு ஐட்டம் இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்கான் இந்த செய்திகளை சொல்லி அவங்க பொய்யர்கள் என்பதை நிரூபித்திருக்கிறான் அதே நேரம் சேனல் டுவெண்ட்டி இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு அறிக்கையில் தெஹ்ரானுக்கு கிழக்க இஸ்ரேல் இரானுடைய ஆயுத தளத்தை தாக்கி இருக்கிறது என்ற ஒரு செய்தியை சொல்கிறாங்க இப்போ இதுல எத்தனை ஏவுகணைகள் அளிக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி

தாக்குதல்களை நாங்கள் நடத்தி இருக்கிறோம் என்று சொல்கிறார்கள் இந்த ட்ரோன்கள் எல்லாம் நியமிக்கப்பட்ட இலக்கை துல்லியமாக அடைந்திருக்கிறது என்றும் சொல்கிறார்கள் நம்ம டெலிகிராமில் ஒரு வீடியோ போட்டுக்கோ அதை நீங்கள் பார்க்கலாம் இஸ்ரேலுடைய ஹெலிகாப்டர் போய் கொண்டிருக்கும் போதே அவர்களுடைய ட்ரோன் அட்டாக் ஒன்று நடைபெற்று கொண்டிருக்கிறது இஸ்ரேல் ஹெலிகாப்டர் இருக்கும் போதே ட்ரோன் அட்டாக் நடக்கிறது அதனை அவர்களுடைய ஹெலிகாப்டரால் கூட தடுக்க முடியாத ஒரு நிலை இருக்கக்கூடிய நேரத்தில் ஈரான் இன்றைக்கு யசுத் என்கிற அவர்களுடைய மாகாணத்தில் ஒரு மொசாதுடைய உளவாளியை கைது செய்திருக்கிறது அவனை கைது செய்து விசாரணை நடத்தக்கூடிய

சவுல சொல்லி இருந்தோம் என்பதை நினைவூட்டுகிறார் அதே நேரம் இஸ்ரேலுடைய ஊடகங்கள் ராணுவ அதிகாரியை மேற்கோள் காட்டி ஈரான் ரொம்ப சூப்பரான கண்காணிப்பு அமைப்புகளை கொண்டிருக்கிறது என்கிற ஒரு செய்தியை இன்றைக்கு வெளியிட்டு இருக்கிறார்கள் ஈரானை வந்து இவ்வளோ காலமாக ஒன்றும் இல்லை ஒன்றுக்கும் உதவாத நாடு என்று சொன்ன வாய் இப்போ ஈரானை புகழ்ந்து தள்ளுது ஈரானை மற்றவங்க புகழ்றது வேற விவகாரம் ஆனால் இப்போ இஸ்ரேல் காரனை புகழ்ந்துக்கிட்டு இருக்கிறான் நம்ம நினச்ச மாதிரி இல்லைங்க ட்ரோன் வச்சுருக்கிறான் பெரிய பெரிய ராக்கெட்டு வச்சிருக்கிறான் அட்டிக்கிற அட்டியெல்லாம் பேலிஸ்டிக் வச்சிருக்கிறான் சுப்பர்சோனிக் வச்சிருக்கிறான் என்னமெல்லாம் வச்சிருக்கிறான் அப்படின்னு சொல்லி அவங்களே இப்போ வைப்பேன் இதெல்லாம் வந்து அல் ஜசீரா போடுறதல்ல அவர்களுடைய ஊடகங்கள் சொல்லக்கூடிய செய்திகளை தான் நம்ம உங்களுக்கு தந்துக்கிட்டு இருக்கிறோம் அவ்வளவு அழுத்தமான செய்திகளை அவங்களே சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க நம்ம நினைச்ச மாதிரி இல்லாமல் ரொம்ப பயனளிக்கக்கூடிய ரொம்ப சூப்பரான கண்காணிப்பு அமைப்புகளை ஈரான் வைத்து கொண்டிருக்கிறது என்று சொல்லி இன்றைக்கு இஸ்ரேலுடைய ஊடகங்களே தகவல் வெளியிட்டிருக்கக்கூடிய நேரத்தில் இன்றைக்கு ஈரானுக்கு ஆதரவாக தாம் நேரடியாக களத்திற்கு வருவதாக ஹூதிகள் படைப்பிரிவு இன்றைக்கு அறிவித்திருக்கிறார்கள் ஹூதிகளுடைய அன்சாருல்லா படைப்பிரிவினுடைய ஊடக பேச்சாளர் பிரிகேடியர் எஹியா சாரி இன்றைக்கு அறிக்கை வெளியிட்டிருக்கிறார் இவர்தான் எஹியா சாரி அவர் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கைகள் இன்றைக்கு முழுவதுமாக அல் ஜசீரா உள்ளிட்ட எல்லா ஊடகங்களும் வெளியிட்டிருக்கிறாங்க அதில் அவர் என்ன சொல்கிறாருன்னு கேட்டால் அமெரிக்கா ஈரானுக்கு எதிரான தாக்குதல்களில் ஈடுபட்டால் அமெரிக்கா களத்துக்கு வருகிற வரைக்கும் நான் வராத வரைக்கும் நாங்கள் சும்மா இருப்போம் ஏன்னா அமெரிக்காக்கும் அவங்களுக்கும் ஒமான் வழியாக ஒரு பேச்சுவார்த்தை நடைபெற்று அமெரிக்காவுடைய கப்பல் கிளம்பி போயிடுச்சு அவங்களும் அடிக்க மாட்டாங்க அமெரிக்காவுடைய கப்பல்களுக்கு செங்கடலில் ஹவுத்திகள் அடிக்க மாட்டாங்க அதனால் அமெரிக்காவும் ஹவுத்திகள் மேல அட்டாக் பண்ணாதுன்னு சொல்லி அவங்க கிளம்பி போயிட்டாங்க ஆனால் இப்ப ஹவுத்திகள் என்ன சொல்றாங்கன்னு சொன்னால் நீங்கள் அதாவது அமெரிக்கா ஈரான் மேல தாக்குதல்களை நடத்தினால் ஈரானுக்கு ஆதரவாக பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக அமெரிக்காவினுடைய நலன்கள் மீது பிராந்திய முழுவதும் இருக்கக்கூடிய கப்பல்கள் அதே போன்று போர்க் கப்பல்கள் மீது தாக்குதல்களை நடத்துவோம் இங்கே தான் ட்விஸ்ட் இருக்குது என்னென்னா இவங்க அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா சவுதி போர்டுக்கு அடிக்க வாய்ப்பு இருக்குது சவுதியில் இருக்கக்கூடிய இங்கே நீங்கள் பார்க்கலாம் சவுதி அரேபியா இங்கே இருக்குது அதே நேரத்தில் யமன் இந்த இடத்துல இருக்கிறாங்க அடுத்ததாக அமெரிக்காவினுடைய பேஸுகள் எல்லாம் எங்கே இருக்குன்னா அந்த குவைத்தில் பஹ்ரைனில் அதே போன்று யூஏஇயில் அபுதாபியில் கத்தாரில் இந்த இடங்கள்லாம் இருக்கிறது இதில் ஆல்ரெடி சவுதி அரேபியாவுக்கும் எமனுக்கும் இடையில் பெரிய முருகல் நிலை இருக்கக்கூடிய இடத்துல இப்போ சமா ரெண்டாயிரத்தி பதினைஞ்சிலேருந்து சமாதானமாக இருக்கிறாங்க இப்பொழுது ஈரானுக்கு ஆதரவாக அமெரிக்காவுக்கு எதிராக அவர்கள் களத்தில் இறங்கினால் சவுதி அரேபியாவில் இருக்கக்கூடிய அமெரிக்க தளங்கள் மீது அவர்கள் தாக்குதல் நடத்த வாய்ப்பு இருக்கிறது இன்னும் சொல்லப்போனால் சவுதி அரேபியாவினுடைய அரம்கோ ஆரம்பத்தில் முழுவதுமாக அமெரிக்காவுடைய கண்ட்ரோலில் இருந்து இப்போ அமெரிக்காவுடைய கண்ட்ரோலில் இல்லாவிட்டாலும் அமெரிக்காவுக்கு தான் அவங்க பிஸ்னஸ் பண்ணி கொண்டிருக்கிறாங்க எனவே அரம்கோ மேலேயும் இவங்க ஆல்ரெடி தாக்குதல் நடத்தியிருக்கிறாங்க இந்த தாக்குதல்களிலும் அதை செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது அதை தாண்டி இவர்கள் கத்தாரோடு எந்த இந்த யமன் குரூப்பை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா அவர்களை பொறுத்த வரையில் அவங்க ஈரான் மாதிரி யாருக்கும் கட்டுப்பட வேண்டிய யாரையும் அனுசரித்து போக வேண்டிய தேவை கிடையாதுன்னா ஈரானை மட்டும் தான் அவங்க அனுசரிக்கணும் வேறு யாரையும் அனுசரிக்கிற தேவை கிடையாது அவங்க தனியாக தான் இருக்கிற

இருக்கிறது என்று எதிர்பார்க்க முடியும் யமனிகளுடைய எச்சரிக்கை அப்படி தான் இருக்குது ஆனால் இதுக்கு இடையில் இன்னொன்று பார்க்கணும் இந்த பி டூ வகையான குண்டு இருக்கா பங்கர் பஸ்டர் இதை யமன் மேல போடுறதுக்கு அமெரிக்கா தயாராக இருந்தது ஆனால் அந்த பேச்சுவார்த்தைகள் அப்படி நடந்ததுனால அது போடாமல் தவிர்க்கப்பட்டது என்கிற ஒரு ஆபத்தான செய்தியும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது சில நேரம் ஈரான் மேல் அப்படி ஒரு குண்டை போடுறதுக்கு அமெரிக்கா தயாராகிட்டான்னா எமன் மேலையும் போடுறதுக்கு துணிஞ்சிருவாங்கிறத நம்ம பார்க்க முடியும் அப்படியும் நம்ம எதிர்கூற முடியும் என்னென்னா அப்படியான ஒரு நிலை இருக்கிறது எது எப்படி போனாலும் நாங்கள் தாக்குதலை தொடருவோம் என்று சொல்லி இன்றைக்கு யமனிகள் சொல்லியிருக்கிறார்கள் காசாவில் இருக்கக்கூடிய எங்களுடைய சகோதரர்களுக்காக எங்களுடைய தொடர்புகள் எப்போதும் இருக்கும் நாங்கள் காசாவுக்காகவும் ஈரானுக்காகவும் களத்திற்கு வருவோம் என்கிற செய்திகளை இன்றைக்கு எஹியாசா அதாவது ஹூதிகளுடைய பிரிவின் செய்தி தொடர்பாளர் இன்றைக்கு அறிவித்திருக்கிறார் எனவே இன்றைக்கு வெளியாக இருக்கக்கூடிய பல முக்கியமான செய்திகளை தான் தொடர்ந்து இணைந்திருங்கள் ரஸ்மின் டாக்ஸ் ஆகிய இரண்டு சேனல்களையும் வெற்றி பெற வேண்டும் சுதந்திரம் பாலஸ்தீன மக்கள் நம்மை போன்று நிம்மதியானவர்களாக மாற வேண்டும் வேண்டும் என்கிற உயரிய பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக பிரார்த்திக்கிற அதே நேரத்தில் இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு ராணுவத்திற்கு எதிராக ஓத மறந்து விடாதீர்கள் ஜனநாயக ரீதியாக செயல்படுவோம் ஜனநாயக ரீதியாக பாலஸ்தீன் அப்பாவிகளுக்கும் குரல் எழுப்புவோம் தீவிரவாதம் ஒழிய வேண்டும் பயங்கரவாதம் இல்லாத ஒழிக்கப்பட வேண்டும் அமைதியான பூ உலக திரும்ப வேண்டும் அனைவரும் நிம்மதியாகவும் அமைதியாகவும் நம்முடைய வாழ்வை கழிக்க வேண்டும் என்கிற பிரார்த்தனைகளோடு முடித்துக் கொள்கிறேன் அஹமது இல்லா இரப்பில்